Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மார்கழி 8 காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கான வீடியோஸ் தான் இது ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாமி ரூம் ரொம்ப டஸ்ட்டாக இருந்ததுனால சரி ஃபர்ஸ்ட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வேலையாக நான் சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் நினச்சிருந்தேன். ஏன்னா சாமி ரூமில் வந்துட்டு நம்ம அதிகமாக அந்த தூபாரணை இப்படிலாம் பண்ணுறதுனால, அதுவும் இப்போ இந்த மார்கழி மாதம் வந்து தினசரி காலையில் பூஜை வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் டஸ்ட்டு அதிகமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி காலையில் வெள்ளன வேலைகளை எந்திரிச்சு பார்க்குறதுனாலையும் என்னால் அந்த ப்ராப்பராக அந்த க்ளீனிங் ஒர்க் பண்ண முடியலை. முதல்லலாம் பார்த்திங்கன்னா வெள்ளி, செவ்வாய், அப்புறம் வியாழன் இந்த மாதிரி கிழமைகளில் வந்து பூஜைகள் வந்து நடக்கும். அப்போ வந்து நான் மொதல் நாளே ஒரு க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் பண்ணிக்கிருவேன். இது வந்து இந்த ஒரு மாதம் முழுவதும் அப்படி பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தூசி இதெல்லாம் பூக்கள் விழுகிறது இதெல்லாம் அதிகமாகவே இருந்துச்சு. சரி நம்ம ஃபஸ்ட்டு வேலையை அதை க்ளீன் பண்ணிடுவோம். ஏன்னா கீழே தூசியாக வச்சுக்கிட்டு நம்மளால் சாமி கும்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வெள்ளனவே எழுந்திரிச்சு முதல் வேலையாக அதை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நம்ம க்ளீன் பண்ணுற ஒர்க்கை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனிங் ஒர்க்கை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்துட்டு எனக்கு அது ஃப்ரேம் போடாத ஃபோட்டோலாம் என்ன தான் நம்ம வந்து பச்சை கற்பூரம் தடவி தண்ணி வச்சு தொடச்சி இதெல்லாம் பண்ணாலுமே நான் வந்து ஃப்ரேம்ஸ் வந்து தண்ணி வச்செல்லாம் துடைக்க மாட்டேன். லைட்டாக துணி வச்சு தான் இது பண்ணுவேன். எனக்கு என்ன தான் இருந்தாலும் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரேம்ஸ் பின்னாடி எல்லாமே அந்த தூசி அடித்து அந்த பூச்சி அடித்தது அந்த மாதிரி தான் இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அந்த கவரோட ஃபஸ்ட்டு வச்சுருந்தது அது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. என்ன தான் இருந்தாலும் அந்த ஈரத்துக்கு ஒரு மணி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி தான் இருக்குது. மேலே தூசி என்ன அதிகமாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள்லேருந்து விழுந்த சின்ன சின்ன தூசி தான் வந்து எனக்கு அதிகமாக விழுந்திருந்தது. நான் டாப்பிக்கில் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம வந்து எண்ணத்தில் என்ன வைக்கிறோமோ அதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்றத பற்றி நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நம்ம வந்து நல்லதையே நினச்சா நல்லதையே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து அதை என்ன நினப்பாங்கன்னா, ஆமாம் இதெல்லாம் டைலாக்குக்கு தான் நல்லாயிருக்கும், அப்படிலாம் எல்லாமே நல்லதாக நினச்சிட்ருக்கோம், நல்லதேவா நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பான முறையில் அதுக்கு இது வந்து எக்ஸ்ப்ளனேஷனே கிடையாது. நல்லதையே நின நல்லதே நடக்கும், உன் எண்ணத்தில் வச்சுருக்கியோ அதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசிட்டிவான டைலாக் தான் இது. நம்ம எண்ணத்தில் வந்து இது நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கும்போது அது கண்டிப்பாக நல்ல விஷயங்களில் தான் முடியும். நம்ம ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப வந்து பயந்து பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா ஒரு காம்படிஷன்லேயே நம்ம ரொம்ப நர்வஸாக அந்த காம்படிஷனை வந்து நம்ம அட்டன் பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த காம்படிஷனில் வந்து நம்ம தோல்வியை தான் சந்திப்போம். இதே இது ரொம்ப கேஷுவலாக சரி பார்த்துக்கலான்னு ரொம்ப ஒரு ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணி அந்த விஷயத்த பண்ணும்போது நம்மளே ஷாக் ஆகுற மாதிரி நம்மளுக்கு அந்த ப்ரைஸ் வந்து கிடைக்கும். நிறையா பேர் இந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
நீங்கள் ரொம்ப ப்ரிப்பேர்டாக நர்வஸ்டாக போய் பண்ண விஷயம் கண்டிப்பாக ஃபெயிலியரில் முடிஞ்சிருக்கும். யதார்த்தமாக சரி அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிற விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகிருக்கும். இது நிறையா பேர் விஷயத்தில் வந்து வாழ்க்கையில் நடந்திருக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம். இது நடக்காத வாழ்க்கையே யாருக்குமே இருக்காது. ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், நம்ம இந்த டேயில் வந்து இது நடக்காதுன்னு நினச்சிருப்போம். ஆனால் அந்த டேயில் வந்து நம்மளுக்கு அது நடந்திருக்கும். அதெல்லாம் நினச்சி நம்ம நிறைய சந்தோஷப்பட்டிருப்போம். ஸோ யதார்த்தம்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம எதையுமே வந்து நம்ம வந்து முன்னாடி நடக்கிறத பற்றி யோசிக்கணும், அதுவே வந்து நினைவில் வந்து வைக்கக்கூடாது. யோசனைகள் வந்து ரொம்பவும் வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று தான், அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அந்த வாழ்க்கையில் வந்து ஃபுல்லாமே எண்ணத்தில் வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸை வந்து அதிகமாக வைக்காமல் நம்மளால் முடியும். இப்போ ஒரு டிஎன்பிசிக்கே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் நம்மளால் ஒரு வேலையை அச்சீவ் பண்ண முடியும். கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணுவோம். நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் படிக்கிறோம், நம்ம நிறைய படிச்சிருக்கோம், நம்ம படித்த கொஸ்டின்ஸ் தான் வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பாக அது 100% வந்து பாசிட்டிவில் தான் முடியும். இப்போ ஒரு தடவை மார்க் வரலையா, மனசு விடாமல் செகண்ட் தடவையும் படிங்க. நம்ம படித்த கொஷின் அந்த 4 கொஷின் வராமல் போயிடுச்சே, சரி அதை கவர் பண்ணி படிப்போன்னு நினச்சி படிங்க. ஒரு சில பேர் வந்து நினைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸாகவே நினைப்பாங்க. நம்ம படிக்காது வராது, நம்ம படித்தது வராது, நம்மளால் இது முடியாது, இதில் ஃபெயில் ஆகிட்டா நம்ம என்ன பண்ணுறது, இன்றைக்கி இந்த விஷயம் நம்ம நடக்கலாட்டி என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கையில் இதை பண்ணலாட்டி என்ன பண்ணுறது, இந்த மாதிரி தாட்ஸ் தான் அதிகமாக வந்து அவங்க மைண்டில் வந்து ஓடிட்டுருக்கும். ஸோ வந்து அவங்க மைண்டில் என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் அவங்களுக்கு ப்ரெசண்ட்டாக கிடைக்கும். ஸோ நம்ம வந்து நெகட்டிவ் தாட்ஸை வந்து ஓரம் கட்டி வச்சிடணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷனாக வந்து இருக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சின்ன விஷயம் கூட நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக தான் கிடைக்கும். இது 100க்கு 100 உண்மை. ஸோ நீங்கள் எண்ணத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எண்ணம் போல் தான் வாழ்க்கை இருக்கும்ன்ற பழமொழிக்கு இதுதான் அர்த்தம். நம்மளால் முடியும், நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கரண்ட்டில் என்ன உங்களுக்கு ப்ரெசண்ட்டில் என்ன நடந்துகிட்ருக்கோ அதை மூவ் பண்ணிவிட்டு அழகாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியாக தான் இருக்கும். நம்ம ஒரு நெகட்டிவ் தாட்ஸை கொண்டு வரப்போ தான் நம்ம வாழ்க்கையே நம்மளுக்கு வந்து வெறுக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை பண்ணிவிட்டு ரொம்ப பாசிட்டிவாகவே உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் மூவ் பண்ணிட்டு போகலாம். காலை வேளைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா முதல் வேலையாக நான் ஏன் வந்து சாமி ரூமை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா, அதுக்கப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது, டயர்டாயிருவோம். சாமி கும்பிட்டுட்டு வீட்டு வேலைகள், பிள்ளைகளை கவனிக்கிறது, படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி போயிடும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பிஸி ஆயிடுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆச்சு இந்த வேலையை வந்து நான் முடிக்கிறதுக்கு. முதல் வேலையாக சோம்பேறித்தனப்படாமல் இந்த வேலையை நான் செஞ்சுட்டேன்.
சாமி ரூமில் வந்துட்டு செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்தெந்த கிழமைகளில் விளக்கு விளக்கணும் அப்படின்ற விஷயமும் இருக்குது. இதை பற்றி நான் ஃபுல்லாக ஒரு தனி வீடியோவாக நான் இன்னும் வரப்போகிற வீடியோவில் வந்து நான் போட போகிறேன். அதே மாதிரி மங்களகரமான பொருட்கள் நிறைந்ததாக தான் சாமி ரூம் இருக்கணும். நான் வந்து வளையல், கண்ணாடி, சீப்பு, குங்குமச்சிமிழ் இந்த மாதிரி நல்ல மங்களகரமான விஷயங்கள், மிகவும் எளிமையான விஷயங்கள், அதிகமான காசு போட்டு இருக்கிற விஷயங்களாக இல்லாமல் எளிமையான விஷயங்கள் வந்து என்னுடைய பூஜை அறையில் வந்து வச்சுருப்பேன். வலம்புரி சங்கம் வந்துட்டு நம்ம கீழே வந்து என்றைக்குமே வைக்கக்கூடாது. அதுக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்டாண்டு வச்சு தான் நான் வைக்கணும். நான் வந்து இந்த துளசி மாட விளக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த விளக்கு மேலே அதை நான் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். வலம்புரி சங்குக்குன்னு ஸ்டாண்ட் வந்து இப்போ கடைகளில் வந்து கிடைக்கிது. நீங்கள் வந்து அதை வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் விலை கொடுத்து அதை வாங்கி வந்து வச்சுக்கிறலாம். நான் வந்து மண் விளக்கு மேலே தான் அந்த வலம்புரி சங்கை வந்து வச்சுருந்தேன். வலம்புரி சங்கு வந்து நம்மளுக்கு கடல் கடியிலிருந்து கிடைக்கிறதுனால அது அத்தனை ஆசிகளும் நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கும். அல்ல அல்ல குறையாத சந்தோஷமும் செல்வ வளமும் பெருகும் அப்படின்றது. அந்த சங்குக்குள்ளே 1000 அலை ஓசைகள் வந்து அடங்கியிருக்கு. அந்த சிவபெருமானின் முக்தி முழுவதும் அதில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வலம்புரி சங்கு வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. மணி ஓசை இல்லாமல் நம்ம வந்து எந்த ஒரு பூஜையை வந்து பண்ணக்கூடாது. மணி ஓசையோடு தான் கற்பூர ஆராய்ச்சி வந்து காட்டணும். வீட்டில் வந்து விக்கிரகங்கள் வச்சுருக்கிறேன்னா அது ஒரு சின்ன மனை வச்சு அதில் தான் வைக்கணும். அதுலேயுமே காசு, அரிசி இந்த மாதிரிக்கே போட்டு வைக்கணும். உங்களால் முடிஞ்சால் வெள்ளியில் வந்து ஏதாவது அந்த சாமிக்குன்னு நீங்கள் வாங்கி வைக்கலாம். இல்லை பக்கத்துலேயே வந்து வெள்ளி விளக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த சாமி பக்கத்தில் வந்து நீங்கள் வச்சு கும்பிடலாம். விக்கிரகங்கள் இருக்க வீட்டில் வந்து அது ஐம்பொன்னால் வந்து இருக்குதுன்னா கண்டிப்பான முறையில் வாரத்தில் 2 நாளாவது நீங்கள் பூஜை பண்ணணும். பூஜை பண்ணுற வேலைகளில் பார்த்தீங்கன்னா அதுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பிரசாதம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் பண்ணணும். ரொம்ப எளிமையான பிரசாதம், கற்கண்டு, வீட்டில் இருக்கிற மண்டை வெல்லம், பாதாம் இதெல்லாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். பேரிச்சம்பழம். நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கிறீங்க, உங்களால் ப்ரிப்ரேஷன் வந்து வேகமாக பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் கண்டிப்பாக சாமி கும்பிடலாம். நம்ம சாமிக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது படைக்கணும். நான் இன்றைக்கி பூஜையில் வந்துட்டு காலை வேளைகளில் பூ எல்லாமே கொஞ்சம் தீர்ந்ததுனால பக்கத்தில் செடியில் வந்து அரளி வந்து செவ்வரளி பூத்து இருந்துச்சு. சரி அதை வந்து வராகி அம்மனுக்கு வச்சுட்டு எப்பயும் போல் நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஈவினிங் வந்து பூ கடைகளுக்கு போனால் நம்ம பூ வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் வீட்டு செடியில் இருந்த பூவை தான் வந்து சாமிக்கு வச்சுட்டு என்னோடய பூஜை வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லெண்ணெய் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றுறது நம்ம நல்லது. இதை விட வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து ஒரு நேரமாவது இல்லாட்டி வாரத்தில் ஒரு நாளாவது தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. அந்த மகாலட்சுமியோட அருள் முழுசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் விளக்கு போடுறது நம்மளுக்கு விமோசனம், வாழ்க்கையில் விமோசனம் கிடைக்கும், வழிகாட்டுதல் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து 5 எண்ணெய்கள் கலந்த எண்ணெய் தான் என்னுடைய பூஜை அறையில் வந்து யூஸ் பண்ணுறேன். தீபம் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் வந்து ஒரு சிட்டிகை வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து நான் ஆட் பண்ணிக்கிருவேன். அந்த விளக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எரியும் போதே நம்மளுக்கு நறுமணம் நிறைந்ததாக இருக்கும். அந்த பூஜை அறை முழுவதும் கோயில் மணம் அவ்வளோ அழகாக நம்மளுக்கு தெரியும். கோயில் வாடை அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். அதனால் பச்சை கற்பூரம் வந்துட்டு என்னுடைய பூஜை அறைகளில் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் என்னுடைய காலை வேலைகள் அன்னைக்கு போச்சு. மார்கழி 8 வந்துட்டு வீட்டில் வந்து திருப்பாவை டிவிலே வந்து போடுவாங்க. அப்படி டிவியில் போடாத அன்னைக்கு நான் என்னோடய மொபைல் ஃபோனில் கனெக்ட் பண்ணி விட்டுட்டு நான் பூஜை பண்ணும்போது ஏதாவது பாசுரங்கம் டிவியில் வந்து ஒலிச்சிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து பூஜை செய்கிற வேலைகளில் ஏதாவது உங்களால் முடிஞ்சால் நீங்கள் 108 சரணம் போற்றி வந்து படிக்கலாம். இல்லை முடியாது அப்படின்னா நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க வேலைகள்லே சைடில் வந்து ஏதாவது ஒரு சுவாமி பாடல்கள், சுவாமி ஸ்லோகம், சுவாமி மந்திரங்கள், 108 போற்றிகள் இந்த இது மாதிரிக்க ஒலிக்க விட்டுட்டு பண்ணிங்கன்னா அது அவ்வளோ பெரிய பலன் தரும். நம்மளுடைய வாழ்க்கைக்கு, வீட்டிற்கு மங்களகரமான சௌபாக்கியமான லக்ஷ்மிகள் அனைத்தும் கிடைக்கக்கூடும். நான் இந்த மாதிரி தான் மிக எளிமையான முறையில் என்னுடைய பூஜை வேலைகளை பண்ணுவேன். எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக நம்ம வீடை வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ லக்ஷ்மி கடாசமாக இருக்கும் நம்ம வீடு. சுத்தம் இருக்கிற இடத்துல தான் அத்தனை செல்வமும் வந்து கிடைக்கும். செல்வம்னா பணம் மதிப்பு இது கிடையாதுங்க. நம்ம சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறது கூட நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பெரிய சந்தோஷம்தான். நீங்கள் ஒவ்வொரு விஷயமா பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு தெளிவு கிடைக்கும். இதனால் நீங்கள் என்னென்னலாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சூப்பராக நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். மனசில் வந்துட்டு கண்டதை போட்டு குழப்பாமல் பூஜை பண்ணுற அந்த ஒரு 10 நிமிஷம் நீங்கள் மனசில் என்ன கவலை இருந்தாலும் அதை மறந்துட்டு மனமுருக அந்த சாமியை வந்து கும்பிட்றப்போ நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே கைகூடும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பூஜை வேலைகள் வந்து நல்லா வெற்றிகரமாக சந்தோஷமாக முடிஞ்சிருச்சு. நான் வந்து பசும் பால் தான் வந்துட்டு அன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து வச்சுருந்தேன். நான் இந்த ஓரத்தில் வச்சுருந்ததுனால வீடியோவில் வந்து அது தெரியலை. பசும் பால் வந்து காய்ச்சின பாலாகவும் வைக்கலாம், நீங்கள் பசும் பாலாகவுமே வைக்கலாம். நான் அன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக பசும் பால் வந்து வச்சுருந்தேன்.
இன்றைக்கி ஒரு சூப்பரான மீஷோ ப்ராடக்ட் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வால் ஸ்டிக்கர்ஸ் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரிச்சாகவும் இருந்துச்சு. சரி, கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டியாகவும் இருக்கிற மாதிரிக்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ஆர்டர் போட்டே இருந்தேன். இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டிக்கர் தான். இது வந்து டபுள் டேப் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா டபுள் டேப் போட்டுனா நம்ம செவரில் இருக்கிற பெயிண்ட் வந்து அப்படியே பேந்துட்டு வந்துடும். நான் பயந்துகிட்டே தான் ஆர்டர் போட்டேன். சரி, இது டபுள் டேப்பாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக ரிட்டன் போட்டுருவோம் அப்படின்னு நினச்சி தான் இது பண்ணேன். நீங்கள் டபுள் டேப் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் இதை ஓவரால் ஒரு அட்டையில் கொடுத்துட்டு அட்டையில் வந்து நீங்கள் என்ன ஃபிகர் என்ன ஒரு இதில் வேணுமோ அதை ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி வந்து பேக்ரவுண்ட் ஏதாவது கலர் கொடுத்துட்டு அதை ஒரு ஹூக் ஹேங்கிங் வச்சு அதை மொத்தமாக நீங்கள் மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் செவரு இந்த மாதிரி இதில் நீங்கள் ஒட்டலாம். இது வந்து அவ்வளோவா பெயிண்ட்டை வந்து உரிச்சு எடுத்துகிட்டு வராது. நான் இது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு தீம் வந்துட்டு ஒரு கிங் அண்ட் குயின் தீமில் இருந்துச்சு, ராஜஸ்தானி ஸ்டைலில் இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, செவத்தில் வந்து இதை நம்ம ஸ்டிக் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப ராயல் லுக் அண்ட் எலகண்ட் லுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால இதை வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டியாகவும் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி, இதை நம்ம ஒரு வாலில் ஒட்டையில் ப்ரெசன்டேஷன் லுக் வந்துட்டு ரொம்பவே அழகாக இருக்கும், வால் வந்துட்டு இன்னுமே அழகாக ப்ரெசன்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் இதை ஆர்டர் போட்டிருந்தேன். இது 120 ருபீஸ்க்கு நான் ஆர்டர் போட்டிருந்தேன். மொத்தம் பார்த்திங்கன்னா 12 ரவுண்ட்ஸ் வந்து கிடச்சிருந்துச்சு. ஒவ்வொரு ரவுண்ட்ஸும் ஒவ்வொரு மணிக்கு இருந்துச்சு. இதை வந்து நம்ம ஒரே ரூம்லேயே மொத்தமாக ஒட்டாமல் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியாக வந்து இதை வந்து ஒட்டிக்கிடலாம். நம்ம தீம் வைக்கிறதுல தான் இருக்குது. இப்போ ராஜஸ்தானி இருக்குதுன்னா அந்த ராஜஸ்தானி லேடிஸ் மட்டும் ஒரு இதில் வச்சுட்டு நம்ம வேறு இடத்துல வச்சுக்கிறலாம். இப்போ யானை இருக்குது, பீகாக் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதை வந்து ஒவ்வொரு இதில் ஒட்டிக்கிடலாம். நான் வந்து இதை பிக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக இதில் அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மீஷோ ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங்.